வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அனைத்து மதங்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்த பிறை நிலா பற்றி பார்க்க போகிறோம். அது அடுத்தபடியாக மூன்றாம் பிறையை பார்ப்பதால் உண்டாகும் பலன் பற்றியும் மூன்றாம் பிறை தரிசனத்தின் மகத்துவம் பற்றியும் பார்க்க போகிறோம். அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது திதி என்று வரும் நிலவே பிறை நிலா என்றும் மூன்றாம் பிறை என்றும் அழைக்கப்படும். இந்த மூன்றாம் பிறையை சிவபெருமான் அன்னை காமாட்சி ஆகியோர் தங்கள் சிரசின் மீது அணிந்திருப்பதன் காரணத்தால் அதை காண்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. இந்த பிறை நிலா தரிசனம் இந்து மதம் மட்டும் இல்லாமல் பிற மதங்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. சந்திரனின் தவம் பற்றி பார்க்கலாம். மனோகரன் என்றழைக்கப்படுகின்ற சந்திரன் தட்சனின் மகள்கள் 27 பேரையும் மணம் புரிந்த போது ரோகிணியிடம் மட்டும் பிரியம் கொண்டிருந்ததால் தட்சனிடம் கடுமையான சாபத்தை பெற்று தனது கலைகள் அனைத்தையும் இழந்தான். இதையடுத்து அழகின்றி கோரமாகி போன சந்திரன் சிவபெருமானை குறித்து தவம் செய்து தான் இழந்த கலைகளை மீண்டும் பெற்றான். மேலும் சிவன் அருளுக்கு பாத்திரமாகி சிவபெருமானின் சிரசில் மூன்றாம் பிறையாக இருக்கும் வாய்ப்பையும் பெற்றான். அத்தகைய மகத்துவமிக்க மூன்றாம் பிறை சந்திரனை பிறை நாளன்று வானில் காணும் பொழுது ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நம என்று கூறி வணங்கிட அழகு அமைதி குடிக்கொள்ளும். அமாவாசை அன்றும் அமாவாசைக்கு மறுநாளும் நிலவு தெரிவதில்லை. மூன்றாவது திதியான துதியை திதியில் நிலவு தெரியும். பசுவின் வாலில் இருக்கும் முடியை விட மிக மெல்லியதாக இருப்பதுடன் இருள் வருவதற்கு முன்பாக வானில் சிறிது நேரமே தோன்றி மறைந்துவிடும். எனவேதான் மூன்றாம் பிறை தரிசனத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறுகின்றனர். அத்தகைய மூன்றாம் பிறை வழிபாடு இஸ்லாம், கிறிஸ்துவம், சைனம் போன்ற பிற மதங்களிலும் புனிதம் வாய்ந்ததாக கருதப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த பிறைநிலவை காண்பதால் ஆயுள் விருத்தியாகும், தொழில் சிறந்து விளங்கும், செல்வம் அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், பிரம்மஹத்தி தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் நீங்கும், மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி மன அமைதியும் கிடைக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் பிறையை பார்க்கறதுனால உண்டாகும் பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பிறை காணுதல் என்று ஒரு வார்த்தை உண்டு. இது மூன்றாம் பிறையை தான் குறிக்கும். அதே போல கேலண்டரில் சந்திர தரிசனம் என்றும் சொல்வார்கள். மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே கேலண்டரில் அதனை சந்திர தரிசனம் என்று கோடிட்டு காண்பித்து உள்ளார்கள். மூன்றாம் பிறையில் சந்திர தரிசனம் செய்தால் செல்வ வளம் பெருகுவதுடன் ஆயுளும் அதிகரிக்க வளமான வாழ்வும் உண்டாகும். அதிலும் கடகராசியில் பிறந்தவர்களும் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மூன்றாம் பிறையை பார்ப்பது கூடுதல் விசேஷம்.
மூன்றாம் பிறையை பார்ப்பதால் உண்டாகும் பலன். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பதே மூன்றாம் பிறை தரிசனமாகும். இப்படியாக மூன்றாம் பிறையை வாழ்வில் தொடர்ந்து ஒருவர் தரிசிப்பதால் அவருக்கு மனக்கவலைகள் நீங்கும். அத்துடன் மனம் ஒருநிலைப்படும், மன அழுத்தம் குறையும், மனதிற்கு இனிய காரியங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடந்தேறும். செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமான ஒன்றாகும். செவ்வாய்க்கிழமையில் வரும் மூன்றாம் பிறையை தரிசிப்பதால் அக்கினி பயம் நீங்கும், விரோதங்கள் முடிவுக்கு வரும். வெள்ளிக்கிழமையில் வரும் மூன்றாம் பிறையை பார்ப்பதால் பொருளாதாரம் ஏற்றம் பெறும். சனிக்கிழமையில் வரும் மூன்றாம் பிறையை தரிசிப்பதால் தரித்திரம் போகும். இதேபோல சித்திரை, வைகாசி மாதங்களில் வரும் மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமானது. காண கிடைக்காதது. தொடர்ந்து கண்டு வர வாழ்வில் நிம்மதி கிடைக்கும், சோகங்கள் தீரும், கண் பார்வை கூட தெளிவு பெறும். சந்திரன் மாத்ருகாரகன். தொடர்ந்து மூன்றாம் பிறையை ஒருவர் வாழ்வில் தரிசித்து வந்தால் தாயாருடன் ஏற்பட்ட மனக்கசப்பு தீரும். தாய் வழியில் கூட ஏதேனும் நன்மைகளும் இடம் உண்டு. கார்த்திகை, மார்கழி மாதங்களில் வரும் மூன்றாம் பிறையை கண்டால் சகல பாவங்களும் தொலையும். மூன்றாம் பிறையின் மகத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் ஒன்றாக இணைகின்ற தினமே அமாவாசை. மாதந்தோறும் வருகிற அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசை தினத்தன்றும் அமாவாசைக்கு மறுநாளும் நிலவு தெரியாது. அதுக்கப்புறம் மூன்றாம் நாளான துவதியை திதியில் தெரியும் நிலவு மிக மெல்லியதாக கம்பி போன்று வானில் அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பாக வானில் சிறிது நேரமே தோன்றி மறைந்துவிடும். அதனால்தான் மூன்றாம் பிறை தரிசனம் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஒரு மாதத்தில் வருகின்ற மூன்றாம் பிறை தரிசனத்தை காண முடியாமல் போகும்பொழுது மீண்டும் அடுத்த மூன்றாம் பிறையை காண்பதற்கு 30 நாட்கள் காத்திருக்க வேண்டும். இதையடுத்து மூன்றாம் பிறை ஏற்படுவதற்கான காரணம் என்ன, அதன் மகத்துவம் மற்றும் அதை காண்பதால் கிடைக்கின்ற நன்மைகள் குறித்தும் பார்க்கலாம். தட்சனின் மகள்கள் 27 பேரையும் மணம் புரிந்த சந்திரன் ரோகிணியிடம் மட்டுமே தனிப்பிரியம் கொண்டிருந்தான். அதனால் தட்சனின் மற்ற மகள்கள் அனைவரும் தங்களை சந்திரன் புறக்கணிப்பதாக தட்சனிடம் புகார் தெரிவித்தனர். அதை கேட்டு கடும் கோபமடைந்த தட்சன் சந்திரனை அழைத்து கடுமையாக திட்டினான். அழகாக இருக்கும் காரணத்தால் சந்திரன் தனது 16 கலைகளையும் இழந்து அழகில்லாமல் போவான் என்று தட்சன் சாபமிட்டான். இதையடுத்து சந்திரன் தனது கலைகளை அனைத்தையும் இழந்து அழகின்றி போனான். அதை கண்ட சந்திரனின் 27 நட்சத்திர மனைவியரும் தங்கள் தந்தையிடம் சென்று சந்திரனுக்கு சாப விமோச்சனம் அளிக்கும்படி கூறினர். ஆனால் சந்திரனோ தன்னால் சாப விமோச்சனம் அளிக்க முடியாது என்று கூறினான். அதன் பிறகு சந்திரன் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்து இழந்த கலைகளை மீண்டும் பெற்றான்.
மேலும் சிவபெருமானின் சிரசில் மூன்றாம் பிறையாக அமரும் வாய்ப்பையும் பெற்றனர். அமாவாசையை அடுத்து வரும் பிறை சந்திரனை காண்பதற்கு சந்திர தரிசனம் என்று கூறுவர். தெய்வ தரிசனம் என்றும் அழைக்கப்படுகின்ற பிறை தரிசனம் வானில் சில நிமிடங்கள் மட்டுமே காட்சியளிப்பதால் இது மகத்துவமிக்கதாக உள்ளது. அத்தகைய மகத்துவமிக்க மூன்றாம் பிறை சந்திரனையே தனது சிரசில் சூடி சந்திர மௌலீஸ்வரராக சிவபெருமான் காட்சி தருகின்றார். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் இருந்து சந்திரன் சிறிது சிறிதாக வளர்ச்சியடைந்து முழு நிலவாக பிரகாசிக்கிறான். அதேபோன்று மனித வாழ்க்கையும் சிறிது சிறிதாக வளர்ச்சியடைந்தால் முழு பலனையும் அடைய முடியும் என்பதை மூன்றாம் பிறை வலியுறுத்துகின்றது. அதனால்தான் 80 வயது முடிவடைந்தவர்களை 1000 பிறை கண்டவர்கள் என்றும் அவருக்கு சதாபிஷேகம் செய்து கொண்டாடப்படுகின்றன. யார் ஒருவர் தனது வாழ்நாளில் 1000 மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறாரோ அவருக்கு முக்தி கிடைக்கும் என்றும் கூறப்படுது. மூன்றாம் பிறையை காணும் பொழுது சிறு குழந்தையை பார்க்கின்ற உணர்வும் உற்சாகமும் வருவதால் மூன்றாம் பிறை தரிசனம் தெய்வீக அம்சமாக திகழ்கிறது. மூன்றாம் பிறை தரிசனத்தால் ஆயுள் விருத்தியாகும், செல்வங்கள் சேரும், பிரம்மஹத்தி தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் நீக்கும், முற்பிறவி பாவங்கள் விலகுவதுடன் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் மூன்றாம் பிறை தரிசனம் காண்பதால் சந்திரனின் பரிபூரண அருளையும் பெறலாம். திங்கள் என்று போற்றப்படும் சந்திரனை குறிப்பாக மூன்றாம் பிறையை திங்கட்கிழமை தினத்தன்று தரிசனம் செய்தால் ஆண்டு முழுவதும் வணங்கிய பலனும் கிடைக்கும். நன்றி.